ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் நிதிக்குழு அது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அதனுடைய தலைவராக இருந்தவங்க யார், அதோட செயல்பாட்டு காலம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிதிக்குழு வந்து ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பதில் இருக்குது. ஸோ அது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டில் பார்க்கலாம். முதல் நிதிக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அதோடைய தலைவர் வந்து கே சி நியோகி. செயல்படும் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு. இரண்டாவது நிதிக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதோட தலைவர் வந்து கே சந்தானம். அதோட செயல்பாட்டு காலம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு அறுபத்தி ரெண்டு. மூன்றாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தலைவர் ஏ கே சாந்தா. செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தாறு. அதுக்கு அடுத்தது நாலாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. தலைவர் வந்து பி வி ராஜம ராஜ்மன்னார். செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. தலைவர் வந்து மகாவீர் தியாகி. செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. ஆறாவது நிதிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கே பிரம்மானந்த ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஏழாவது நிதிக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. தலைவர் ஜே எம் சாலட். செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. எட்டாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. தலைவர் வை பி சவான். செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஒன்பதாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. தலைவர் என்கேபி சால்வே. செயல்படும் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. பத்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தலைவர் கே சி பந்த். செயல்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து டு ரெண்டாயிரம். பதினொன்றாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தலைவர் ஏ எம் குஸ்ரோ. செயல்படும் காலம் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்த நிதிக்குழு பன்னெண்டாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு. தலைவர் சி ரங்கராஜன். செயல்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி பத்து. பதிமூணாவது நிதிக்குழு ஏற் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. தலைவர் டாக்டர் விஜய் கேல்கர். செயல்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. பதினாலாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. தலைவர் டாக்டர் வை வி ரெட்டி. செயல்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபது. பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. செயல் தலைவர் என் கே சிங். செயல்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பதினாறாவது நிதிக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்படுத்தியிருக்காங்க. அதோட தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா. செயல்படும் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று. Thank you.